வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
அலர் நீ அகிலம் நீ அத்தியாயம் 23. அன்றிலிருந்தே திருவிழாவிற்கு காப்பு கட்டி ஆர்ப்பாட்டமாக தொடங்கியிருந்தது கோவில் கொடை. கிராமத்தில் நடக்கும் திருவிழா சொல்லவா வேண்டும்? வீட்டுக்கு வீடு சாணம் தெளித்து மெழுகிவிட்டு கரை கட்டியிருந்தனர். தெருவில் ஒரு குப்பையை கூட காண முடியாது. ஆங்காங்கே மாவிலை தோரணங்களும் காப்பு கட்டப்பட்டிருக்கும் கம்பங்களும் என கிராமம் முழுக்க அந்த திருவிழாவை வரவேற்க தயாராகியிருந்தது. ஒவ்வொரு வீட்டிலும் உறவினர்கள் ஒரு வாரத்திற்கு முன்பிருந்தே வந்து குழுமியிருந்தனர். மைக் செட்டில் ஏதோ ஒரு அம்மன் பாடல் பக்திமயமாக ஒலித்துக் கொண்டிருக்க, ஆங்காங்கே கலர் கலர் வேட்டி சட்டை அணிந்திருந்த இளவட்டங்கள் இளம்பெண்களுக்கு பின்னால் சுற்றி கொண்டிருந்தனர். சிறு குழந்தைகள் ராட்டினம், பஞ்சு மிட்டாய் என தங்களுக்கு விருப்பமானவற்றின் பின்னால் ஆசையுடன் சுற்றி கொண்டிருக்க, பெண்கள் வீட்டிலிருந்து எடுத்து வந்த மஞ்சள் தண்ணீரை கோவில் கம்பத்திற்கு ஊற்றி பக்திமயமாக வேண்டிக் கொண்டிருந்தனர். கிராமத்து திருவிழா அழகாக களை கட்டி இருக்க, ஜீவனின் வீட்டிலும் அனைவரும் பரபரப்பாக கிளம்பிக் கொண்டிருந்தனர். பத்மாவதியும் ராதாவும் காலை உணவுக்கான ஆயத்தங்களில் ஈடுபட்டிருக்க, மகதி அனைவருக்கும் காஃபி தயாரித்துக் கொண்டிருந்தாள். ஜீவிதாவும் சுகன்யாவும் அப்பொழுதுதான் எழுந்து சமையலறைக்குள் வந்தனர். ரெண்டு பேரும் இப்பதான் எழுந்திருக்கீங்களா? முதல்ல போய் குளிச்சுட்டு வாங்க, கம்பத்துக்கு தண்ணி ஊத்த போகணும். தேங்காயை துருவியபடியே ராதா கூற சமத்து பிள்ளையாக சுகன்யா சென்று விட்டாள். ஜீவிதா மட்டும் மகதியை குறுகுருவென பார்த்தபடியே அவளருகே வந்து நின்றாள். யாருக்கு காஃபி போடுறீங்க? ஜீவிதா வினவ, ஹாய், உங்களுக்கும் சேர்த்து போடட்டுமா? நாங்க எல்லாம் குடிச்சாச்சு, ஜீவனுக்கு தான் காஃபி கலந்துட்டு இருக்கிறேன். உங்களுக்கும் வேணும்னா போட்டு தர்றேன். அவள் கூறியதுதான் தாமதம். அவளை இடித்துக்கொண்டு காஃபி கோப்பையை கைப்பற்றிய ஜீவிதா, உங்களுக்கு எதுக்கு சிரமம்? ஜீவா மாமாவுக்கு நானே காஃபி கலந்து கொடுத்துடுறேன், நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க. அவசரமாக கோப்பையை எடுத்தவள் டிகாஷனை எடுத்து கொட்ட விழித்து கொண்டு நின்றிருந்தாள் மகதி. ஜீவனுக்கு டிகாஷன் அதிகமாக இருந்தால் பிடிக்காது, அளவாகத்தான் கேட்பான். அவன் இங்கு வரும்போதெல்லாம் காஃபி போட்டு கொடுத்த பழக்கம் மகதிக்கு இருக்கிறது. இது எதுவும் ஜீவிதாவிற்கு தெரியாதல்லவா? மனதில் எழுந்த மெல்லிய பொறாமையுணர்வின் விளைவாய் மகதியை தள்ளி நிறுத்த பார்த்தாள். டிகாஷனையும் சர்க்கரையையும் அள்ளி கொட்டியவளை கண்டு பத்மாவதி, ராதா, மகதி மூவரும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். இல்ல, ஜீவனுக்கு டிகாஷன் கம்மியா? மகதி கூற வருவதற்குள், மகதி காஃபி ரெடியா என்றபடி ஜீவன் சமையல் கட்டுக்கே வந்துவிட்டான். இதோ உங்களுக்காக நானே காஃபி போட்டிருக்கிறேன் மாமா. ஆசையாக அவனிடம் சென்று நீட்டியவளை ஏற இறங்க பார்த்தபடியே காஃபி டம்ளரை எடுத்துக்கொண்டான் ஜீவன். பின்னே இப்படியெல்லாம் ஒரு நாளும் அவனுக்காக காஃபி கலந்து அவள் கொடுத்ததில்லையே. சொல்லப்போனால் சமையலறை எந்த பக்கம் இருக்கிறது என்பது கூட தெரியாத டாடிஸ் லிட்டில் பிரின்சஸ் அவள். எப்படி இருக்குது மாமா? ஆசையாக அவன் முகம் பார்க்க, கோவில் வேலை, தோட்டம் என வெளியில் அலைந்து விட்டு வந்தவனுக்கு சரியான காஃபி கிடைக்காத எரிச்சலில் கோபம் வந்துவிட்டது. லூசு, உன்னை யாரடி இந்த வேலையெல்லாம் பார்க்க சொன்னா? காஃபியா இது? வாயில வைக்கவே முடியல. மனுஷன் வெளியில அலைஞ்சிட்டு வர்றான், உருப்படியா ஒரு காஃபி போட்டு கொடுக்க கூட இங்க யாரும் இல்ல. எரிச்சலுடன் அவளை திட்டியவன் அவள் கையிலேயே காஃபியை திணித்துவிட்டு வெளியேறிவிட உதடு பிதுக்கி விட்டால் அழுது விடுபவள் போல நின்று கொண்டிருந்தாள் ஜீவிதா.
உனக்கு சுடுதண்ணி கூட வைக்க தெரியாது, இதுல காஃபி கலக்கறியா? வெளியில அலைஞ்சிட்டு வந்த டென்ஷன் போல. சரி விடு, நீ குளிக்க போ. ராதா சிரிப்புடன் அவளை சமாதானப்படுத்த முயல பார்த்து கொண்டிருந்த மகதிக்கு எதுவோ புரிவது போல இருந்தது. அமைதியாக ஜீவனுக்கு பிடித்த விதத்தில் காஃபி கலக்கியவள் ஜீவிதாவின் கையில் அதை திணித்தாள். சுடு தண்ணி வைக்க தெரியலேனா என்ன, எல்லாமே கத்துக்கிறதுல தான் இருக்குது. இதை கொண்டு போய் கொடு ஜீவி. இதமாய் புன்னகைத்த மகதியை கண்டு உள்ளுக்குள் ஒரு மலர் நட்பாய் மடல் அவிழ காஃபியை வாங்கி கொண்டு ஜீவனை தேடிச் சென்றாள். கிணற்று மேட்டில் அமர்ந்து போனை பார்த்து கொண்டிருந்தான் ஜீவன். ஒன்றும் பேசாமல் உர்ரென்ற முகத்துடன் அவன் முன் சென்று காஃபி டம்ளரை நீட்ட ஏனோ அவளை கண்டு அவனுக்கு சிரிப்புதான் வந்தது. போனை அணைத்து பாக்கெட்டில் போட்டவன் காஃபியை வாங்கி ஒரு மிடறு உறிஞ்ச பார்வை என்னவோ அவளையே தான் மொய்த்து கொண்டிருந்தது. தூங்கி எழுந்ததில் கலைந்திருந்த தலையை கூட ஒதுக்காமல் நழுங்கிய ஆடையுடன் அவன் முன் நின்றிருந்தாள் அவள். தூங்கி எழுந்து பல்லு கூட தேய்க்கல, அதுக்குள்ள எனக்கு காஃபி கலக்க போயிட்டா. ஆசையாக அவனிடம் காஃபி டம்ளரை நீட்டிய ஜீவிதா மனதில் வந்து போக அதை புரிந்து கொள்ளாமல் அவளை திட்டியதை நினைத்து அவன் மனதிற்கு வருத்தமாக போய்விட்டது. உள்ள போய் என்ன பண்ண போற? நகர பார்த்தவளை அவன் குரல் தடுக்க நின்று திரும்பினாள். இங்கே இருந்து மட்டும் என்ன பண்ண போறேன்? உட்காரலாமே. அவன் தனக்கு அருகில் கிணற்றடியை சுற்றி காட்ட அமைதியாக கிணற்றின் கைப்பிடியில் ஏறி அமர்ந்தாள். காஃபி நல்லா இருக்குது, நீதான் போட்டியா? இல்ல. அப்புறம் யார் போட்டா? மகதி. அவனது கேள்விக்கு ஒற்றை வார்த்தையில் பதிலளித்தவளின் கோபம் அவனுக்கு புரிந்தது. இப்ப எதுக்குடி உர்ருன்னு இருக்க? என் முகம் நான் உர்ருன்னு இருக்கிறேன், உங்களுக்கு என்ன வந்துச்சாம்? வெடுக்கென்று திரும்பியவளின் கன்னத்தை பிடித்து வலிக்க அமுத்தியவன், இப்படியெல்லாம் இருக்கப்படாது, ஏன்னா பார்க்கிறவன் நானு என்றான். ஆ விடுங்க மாமா, வலிக்குது. அவளது அலறலில் தன் கரத்தை விலக்கி கொண்டவன், முதல்ல போய் பல்லு தேய், காலையில எழுந்த உடனே வந்துட்டா ஜீவா மாமா நான் உங்களுக்காக காஃபி கலந்திருக்கிறேன்னு அவளை மாதிரியே சொல்லி காட்டியவன் குதித்து கீழிறங்க அவளுக்கு வந்த கோபத்தில் அருகிலிருந்த வாளியிலிருந்த தண்ணீரை எடுத்து அப்படியே அவன் மீது ஊற்றிவிட்டாள். தொப்பலாக நனைந்தவனுக்கு ஒரு நொடி என்ன நடக்கிறதென்றே புரியவில்லை. நீர் சொட்ட அவன் நின்ற கோலம் அவளுக்கு சிரிப்பை வரவழைக்க, உங்களுக்கு இது தேவைதான், ஆசையா அத்தை மகள் உங்களுக்காக காஃபி கலந்து எடுத்துட்டு வந்தா அது எப்படி இருந்தாலும் குடிச்சிட்டு அருமையா இருக்குதுன்னு பாராட்டணும், அதுதான் மாமன் மகனுக்கு அழகு. அதை விட்டுட்டு பேசிக்கொண்டே சென்றவளின் மேல் ஒரு வாளி தண்ணீர் மடமடவென்று கவிழ ஸ்தம்பித்து போய் அப்படியே அமர்ந்து விட்டாள் ஜீவிதா. என்னடி விட்டா பேசிட்டே போற? நீ அத்தை மகளா? அத்தை மகளை பாரு, நல்லா குண்டு தக்காளி சைஸ்ல இருந்துட்டு பேச்சை பாரு. அவளை வாரி விட்டவன் அருகிலிருந்த கொடியில் காய்ந்த துண்டை எடுத்து துவட்டியபடி அங்கிருந்து அகல, ஜீவா மாமா கத்தியபடியே குதித்து இறங்கியவளை கீழே தேங்கியிருந்த நீர் வழுக்கிவிட ஆ அலறலுடன் விழப்போனவளை ஒரு வலிய கரம் அசால்ட்டாய் தாங்கி பிடித்து தன்னோடு இறுக்கியது. வேறு யார், அவளது ஜீவா மாமாதான். ஒற்றை கையால் அவள் இடையை பற்றி கீழே விழாமல் தாங்கி பிடித்திருந்தான். இருவருக்கும் இடையில் எத்தனையோ முறை நெருக்கங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. சந்தோஷ மிகுதியில் பலமுறை அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு கன்னத்தில் முத்தமிட்டு குதித்திருக்கிறாள். ஆனால் இது வேறு. அப்பொழுதெல்லாம் ஏற்படாத ஏதோ ஓர் மாற்றம் இப்பொழுது மனதில் நுழைந்து குறுகுறுப்பை ஏற்படுத்த தடுமாறி தலை சாய்த்த இமைகள் பின் மெல்ல தைரியம் கொண்டு அவனை நோக்கியது.
அவனுக்குமே ஏதோ ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்க வேண்டும். அவசரமாக அவள் இடையை பற்றி நிமிர்த்தி நிற்க வைத்தவன் அதைவிட அவசரமாக அங்கிருந்து அகன்று விட்டான். இடையில் அவனது கரத்தின் வெம்மையை உணர்ந்தவளுக்கு அன்று குளிக்கவே மனம் வரவில்லை. கூட்டமா இருக்கும், வரவேண்டாம்னு சொன்னா கேட்கவே மாட்டியா மகதி? இப்ப பாரு, உன்னை எப்படி பத்திரமா வீட்டுக்கு கொண்டு போய் சேர்ப்பேனோ, எனக்குத்தான் அடிச்சுக்குது. சாறை சாறையாக வந்த மக்கள் கூட்டத்தின் நடுவே மகதியின் கரம் பற்றி பாதுகாப்பாக அழைத்துச் சென்று கொண்டிருந்த ஜீவனின் புலம்பல் இது. அன்றுதான் கோவில் திருவிழாவின் முக்கிய நாளான பொங்கல் விழா. அக்கம் பக்கத்து கிராமத்தில் இருந்து வருவார்கள் என்பதால் கூட்டம் அதிகமாக இருக்கும் என்று மகதியை வரவேண்டாம் என்று மறுத்திருந்தான் ஜீவன். அவள்தான் கேட்காமல் அடம் பிடித்து வந்துவிட்டாள். அவளை பாதுகாப்பாக அழைத்துச் செல்ல வேண்டும் என்ற கவலையில் அவனுக்கு சுற்றி யாரை பற்றிய கவலையும் இருக்கவில்லை. அந்த ஊர் மக்களில் சிலர் அவனையும் மகதியையும் சந்தேக கண்ணோடு பார்த்துவிட்டு அகன்றதையெல்லாம் இருவருமே கவனித்திருக்கவில்லை. சற்று தள்ளி சுகன்யாவுடன் வந்து கொண்டிருந்த ஜீவிதாவிற்குத்தான் மனம் ஒரு நிலையில் இல்லை. இருவரது மனதிலும் ஒரு கல்மிஷமும் இல்லை என்பது புரிந்தாலும் காதல் கொண்ட மனம் அதையெல்லாம் ஏற்க மறுத்தது. இந்த மெல்லிய பொறாமை உணர்வில் வெம்பத்தான் செய்கிறது. மகதியிடம் கோபம் கொள்ளவும் முடியவில்லை. இந்த 2 நாட்களாக தான் பேசாவிட்டாலும் இழுத்து வைத்து பேசி நட்பு கரம் நீட்டிய அவளது கள்ளமில்லா மனதை உணர்ந்த பிறகு ஜீவிதாவினால் அவள் மேல் கோபம் கொள்ள முடியவில்லை. ஆனால் இப்பொழுது ஜீவன் அவளது கரம் பற்றி பாதுகாப்பாக அழைத்துச் செல்வதை பார்க்கும்போது மனதில் பாரமேறிய உணர்வு. அக்கா, அங்கே பாருங்க, வளையல் கடை, கலர் கலரா இவ்வளவு வளையல் இருக்குது. வளையலுக்கு மட்டுமே தனி கடையா? நான் இப்பதான் பார்க்கிறேன். சுகன்யாவின் குரலில் அவள் பக்கம் திரும்பியவள், சாமி கும்பிட்டுட்டு போகும்போது உனக்கு பிடிச்சதை வாங்கிக்கலாம். மெலிதாக புன்னகைத்து தன் கவனத்தை அவள் பக்கம் திருப்ப முயற்சித்தாள். என்னதான் முயற்சித்தாலும் மீண்டும் மீண்டும் ஜீவன் மற்றும் மகதியின் புறமே பாய்ந்த அவளது பார்வையை அவளால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. எப்படியோ அவளை பத்திரமாக அழைத்துச் சென்று சாமி தரிசனம் செய்துவிட்டு வெளியே அழைத்து வந்திருந்தான் ஜீவன். அனைவரும் ஓய்வாக ஒரு மண்டபத்தில் அமர்ந்திருந்த போதுதான் அந்த சலசலப்பு எழுந்தது. ஐயோ, என் பொண்ணுடைய வாழ்க்கையே நாசமாக்கிட்டானே. சொந்தக்கார பையன்னு நம்பித்தானே வீட்டுக்குள்ள விட்டேன். இப்படி என் குடும்பத்துடைய மானத்தையே சீரழிப்பான்னு நான் நினைக்கலையே. ஒரு பெண்மணி பெருங்குரல் எடுத்து கதற அவரை சுற்றி கூட்டம் கூடியது. இங்கு அமர்ந்திருந்தவர்களும் என்ன நடக்கிறது என தெரிந்து கொள்வதற்காக அவ்விடம் நகர்ந்தனர். ஏம்பா, ஈஸ்வரன் மகன்தானே நீ? ஊருக்குள்ள நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிற குடும்பம் உங்களுடையது. எங்கிருந்து உனக்கு இப்படி புத்தி போச்சு? உடனடியாக அங்கு பஞ்சாயத்து கூட கிராமத்து பெரிய மனிதர்கள் வரிந்து கட்டி கொண்டு களம் இறங்கினர். என்னங்க இது? எனக்கு உரிமையுள்ள இடத்துல தானே கை வச்சேன். அவ என்னுடைய மாமன் பொண்ணு, எனக்கில்லாத உரிமையா? நான் ஒன்னும் அவளை அப்படியே கை கழுவ போறதில்ல, வச்சு காப்பாத்தத்தான் போறேன். ஒரு இளைஞன் திமிராக பேசிக் கொண்டிருந்தான். தாவணி பாவாடை அணிந்திருந்த ஒரு இளம்பெண் தன் தோழியின் மேல் சாய்ந்து அழுது கொண்டிருக்க அவளருகே அந்த பெண்ணின் தாயும் தந்தையும் நின்றிருந்தனர். நீ சொல்றதெல்லாம் சரிதான்பா. உன் மாமன் மகள் உனக்குத்தான் முதல் உரிமை இருக்குது. அதை நாங்களும் மறுக்கல, உன் மாமாவும் மறுக்கல. ஆனால் முறைன்னு ஒண்ணு இருக்குது, நம்ம கிராமத்துக்கு மரியாதைன்னு ஒண்ணு இருக்குது. இப்படித்தான் தாலி கட்டுறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணோட குடும்பம் நடத்தி அவளை கர்ப்பமாக்குவியா? அந்த பஞ்சாயத்திற்கு தலைவர் போல் இருந்தவர் சற்று கண்டிப்புடன் குரலை உயர்த்தினார்.
இப்ப அதனால என்ன கெட்டு போச்சுன்னு கேட்கிறேன். அடுத்த முகூர்த்தத்திலேயே நாள் குறிக்க சொல்லுங்க, நான் வந்து தாலி கட்டுறேன். அந்த இளைஞன் திமிராய் பேச இப்பொழுது அந்த பெண்ணின் தந்தை வாயை திறந்தார். என்ன கெட்டு போச்சா? என் குடும்ப மானமே போச்சு. இனி என் பொண்ணு முறையா கல்யாணம் பண்ணிட்டு உன் வீட்டுக்கு வந்தாலும் உன் ஆத்தாக்காரி அமைதியா இருந்துடுவாளா? ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல என் மகளை குத்தி காண்பிச்சுதான் பேசுவா. ஆம்பளைக்கு ஒண்ணுமில்ல, தப்பு ஆம்பளையே பண்ணியிருந்தாலும் பழி என்னவோ பொம்பளைக்குத்தான். அந்த பொண்ணோட அப்பா சொல்றதும் சரிதான்பா. தப்பு பண்ணினவன் தண்டனை அனுபவிக்கணும். அப்பத்தான் நாளைக்கு அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி உங்க வீட்டுக்கு வந்தாலும் நாலு பேர் நாலு விதமா பேச முடியாது. ஏலே, இன்னையிலிருந்து 2 வருஷத்துக்கு உன்னை இந்த கிராமத்தை விட்டு தள்ளி வைக்கிறோம். இப்பவே அந்த பொண்ணு கழுத்துல தாலியை கட்டி அவளை கூட்டிட்டு போய் பொழைக்கிற வழியை பாரு. ஒரு வகையில அந்த பொண்ணும் தப்பு பண்ணி இருக்குது. அதனால தண்டனை அந்த பொண்ணுக்கும் தான். 2 பேரும் 2 வருஷத்துக்கு கிராமத்து எல்லையில குடிசை போட்டு தங்குங்க. தண்டனை காலம் முடியற வரைக்கும் இந்த கிராமத்துல இருக்கிற உங்க வயல் மேல உனக்கு உரிமை இல்ல. பக்கத்துல இருக்கிற டவுனுக்கு வேலைக்கு போய் உன் குடும்பத்தை காப்பாத்து. அந்த பெரிய மனிதர் தீர்ப்பை வழங்கினார். அது கிராமம். அங்கு என்ன பிரச்சனை வந்தாலும் பஞ்சாயத்தில் தான் தீர்வு காண்பார்கள். போலீஸ் ஸ்டேஷன், காவல்துறை என எதற்கும் அங்கு வேலையே இல்லை. அதெல்லாம் ஒத்துக்க முடியாதுங்க. நான் அவளை காதலிச்சேன், சேர்ந்து வாழ்ந்தேன். அவ கழுத்துல தாலி கட்ட வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்குது. அதை நான் தட்டி கழிக்க மாட்டேன். ஆனால் ஊரை விட்டு தள்ளி வைக்கிறதெல்லாம் என்னால ஏத்துக்க முடியாதுங்க. அந்த இளைஞன் வீம்பாய் மல்லுக்கு நிற்க கிராமத்தினரிடையே சலசலப்பு ஏற்பட்டது. தம்பி, பஞ்சாயத்தை எதிர்த்து இதுவரைக்கும் யாரும் பேசுனதில்ல, தெரியும் தானே? இளவட்டம்ங்கிறதுனால ரொம்பவும் துள்ளாதே. தரங்கெட்ட காரியத்தை செஞ்சுட்டு கொஞ்சம் கூட தலை குனியாம நின்னுட்டு இருக்கிறான். ஆளாளுக்கு பேச ஆரம்பிக்க, எல்லோரும் கொஞ்சம் அமைதியா இருங்க. தலைவர் அனைவரையும் அமைதிப்படுத்தி விட்டு பேச ஆரம்பித்தார். தம்பி, தீர்ப்பை மீறினால் தண்டனை பலமா இருக்கும். அவர் பேசிக்கொண்டிருக்கும் போதே அந்த இளைஞன் குறுக்கிட்டான். என்னங்க தீர்ப்பு? நியாயமில்லாத உங்க தீர்ப்பை நீங்களே வச்சுக்கோங்க. இல்ல, தெரியாமல் தான் கேட்கிறேன். இந்த கிராமத்துல நடக்காததையா நான் பண்ணிட்டேன்? இதோ இங்க நிற்கிறாரே ஜீவன். இவர் ஒரு பொண்ணை குடும்பத்தோட இங்க வந்து குடியேத்திட்டு அப்பப்ப வந்து தங்கிட்டு போறாரு. இந்த அம்மா கழுத்துல தாலி இல்ல, ஆனா வயித்துல குழந்தை இருக்குது. இவர் செய்யற இந்த தரங்கெட்ட காரியத்துக்கு இவர் குடும்பமே துணையா இருக்குது. இதையெல்லாம் பார்த்துட்டு நீங்களும் அமைதியாகத்தானே இருக்கீங்க. என் விஷயத்துல மட்டும் ஏன் தலையிடுறீங்க? அந்த இளைஞன் ஜீவனையும் மகதியையும் சுட்டிக்காட்டி பேச இருவரையும் பலமான அதிர்ச்சி தாக்கியது. இல்ல, இத பத்தி நானும் பேசணும்னு நினைச்சிட்டு தான் இருந்தேன். 2 பேரும் புருஷன் பொண்டாட்டி மாதிரி தான் கொஞ்சிக்கிறாங்க. அதுவும் அவளோட கையை பிடிச்சு நடக்க வச்சு அந்த புள்ளையை தாங்கு தாங்குன்னு தாங்குறான். ஆனால் கழுத்துல தாலி இல்ல. இன்னொரு ஊர்க்காரர் இதை பற்றி பேச அங்கு பெரும் சலசலப்பு எழுந்தது. மகதிக்கு என்ன பேசுவதென்றே தெரியவில்லை. தன்மானம் கேள்விக்குறியாக்கப்படுகிறது என்ற வருத்தத்தை விட தனக்காக உதவிய ஒரு நல்ல நண்பனின் நடத்தை 4 பேருக்கு பேச்சு பொருளாகிறதே என்ற வேதனைதான் அதிகம் எழுந்தது. மகதியின் கரத்தை பற்றி கொண்டு நின்ற ஜீவனின் கரம் அதிர்ச்சியுடன் அவளை விட்டு விலகியது.
நீங்கெல்லாம் தப்பா புரிஞ்சுட்டு இருக்கீங்க. நீங்க நினைக்கிற மாதிரி எங்களுக்குள்ள உறவு இல்ல. விளக்கம் அளிக்க வந்தவனை எங்கே அவர்கள் கேட்டார்கள். அது சரி, நாங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டோமா? டவுனுக்கு பொழைக்க போனாலும் நம்ம வேர் கிராமத்துல இருக்கிறதுங்கிறதை மறக்க கூடாது ஜீவன் தம்பி. எவ்வளவு அக்கறையா அந்த பொம்பளை பிள்ளையை கவனிச்சுக்கிறீங்க. உங்க சம்சாரம் இல்லைன்னு சொல்ல போறீங்களா? நீங்க பண்ணின காரியத்தை கை காட்டி இந்த கிராமத்து இளவட்டங்கள் பேச ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேலேயும் இந்த பிரச்சனையை அப்படியே விட முடியாது. ஆமாம், இப்பவே அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டுங்க. முறையா உங்க சம்சாரமா இந்த கிராமத்துல அந்த பொண்ணு குடியிருக்கட்டும். இதுக்கு மேலேயும் நம்ம கிராமத்துக்கு ஒரு களங்கம் வர்றதை பார்த்துட்டு என்னால அமைதியா இருக்க முடியாது. ஊர் மக்கள் மொத்த பேரும் அவர்களுக்கு எதிராக திரண்டுவிட அவனது சமாதானம் எதுவும் அங்கு செல்லுபடியாகவில்லை. ஊர் பெரியவர் அம்மனின் கழுத்தில் இருந்த மஞ்சள் கயிறை எடுத்து வந்து ஜீவனிடம் நீட்டினார். ஐயோ, என்னால தாலி கட்ட முடியாது. நான் சொல்ல வர்றதை கொஞ்சம் கேளுங்க. தாலி கட்டலைன்னா அந்த பையனுக்கு கொடுத்த அதே தண்டனை தான் உங்களுக்கும். 2 வருஷம் இல்ல, வாழ்நாள் முழுக்க உங்க குடும்பத்தை இந்த கிராமத்தை விட்டு தள்ளி வைக்கிறோம். உங்க சொத்துல எதிலேயும் நீங்க உரிமை கொண்டாட முடியாது. அந்த பொண்ணும் இனிமேல் இங்க இருக்கக்கூடாது. கழுத்துல தாலி இல்லாம வயித்துல புள்ளைய சுமந்துகிட்டு இருக்கிற பொண்ணை பார்த்து எங்க பொண்ணுங்களும் கெட்டு போக வாய்ப்பு இருக்குது. ஒன்னா அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டி முறையா மரியாதையோட இந்த கிராமத்துக்கு வந்து போங்க. இல்லையா உங்க சொத்து முழுக்க இந்த கிராமத்துக்கு தான் சொந்தம்னு எழுதி வச்சுட்டு கிளம்புங்க. தாலியை அவன் முன்னால் நீட்டியபடி நின்றார் அந்த பெரியவர். அமைதியாய் இருந்த ஊர் மக்களின் மௌனமும் அதையே கூற பத்மாவதிக்கும் ராதாவிற்கும் மனம் விட்டு போனது. பெற்ற மகள் கண் முன்னால் கலங்கப்படும் போது எந்த தாயால் தான் பார்த்து கொண்டு அமைதியாய் இருக்க முடியும்? தாலியை கட்டுங்க தம்பி. கண்ணீருடன் ஒலித்தாலும் பத்மாவதியின் குரல் உறுதியுடன் ஒலித்தது. அம்மா! அதிர்ச்சியுடன் மகதி தாயை நோக்க அவரோ ஜீவனை நோக்கி கையெடுத்து கும்பிட்டார். உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறேன், தாலியை கட்டுங்க தம்பி. என் பொண்ணோட பேருக்கு எந்த களங்கமும் வராம அவள் வாழ்க்கையை திருப்பி தர்றேன். என்னை நம்பி வாங்கன்னு சொல்லித்தான் என்னை நீங்க கூட்டிட்டு வந்தீங்க. அவ விரும்பின வாழ்க்கை அவளுக்கு கிடைக்காமல் போனாலும் பரவாயில்லை, அவ மானம் பறி போயிடக்கூடாது. அதனாலதான் சொல்றேன், அவ கழுத்துல தாலி கட்டுங்க. என்ன பேசுறீங்கம்மா? இப்பவும் சொல்றேன், அவ பேருக்கு களங்கம் வர நான் விட மாட்டேன். இந்த கிராமமே வேண்டாம், இந்த சொத்தெல்லாம் எனக்கு பெரிய விஷயமே இல்ல. நாம இங்கிருந்து கிளம்பிடலாம். பேசிக்கொண்டு வந்தவன் முடியாது ஜீவன் என்ற அன்னையின் குரலில் அதிர்வுடன் அவரை நோக்கினார். அப்படியெல்லாம் உதறிட்டு வர முடியாதுடா. இந்த வீடு நானும் உன் அப்பாவும் வாழ்ந்த வீடு. இங்கே இருக்கிற வயல் உன் அப்பா கொஞ்சம் கொஞ்சமா உழைச்சு சம்பாதிச்ச சொத்துடா. இந்த வீட்லேயும் இந்த வயலிலேயும் உன் அப்பா வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. பொழைப்புக்காக நம்ம சென்னை பக்கம் போனாலும் நம்மளுடைய உயிர் இங்கேதான் இருக்குது. ராதா அவ மகனை நல்லா வளர்த்திருக்கிறாள்ங்கிற பேர் தான் என் குடும்பத்துக்கு வரணும். இப்படி தலை குனிஞ்சு நம்ம இடத்தை விட்டு போறதை நான் அனுமதிக்க முடியாது. இங்கே நிற்கிற யாருக்கும் எந்த உண்மையும் தெரியாது. ஆனால் எல்லா உண்மையும் தெரிஞ்ச நான் சொல்றேன்.
இதுக்கு மேல ஒரு நண்பனா நீ அவளுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது உங்க உறவை கொச்சைப்படுத்தும். நான் சொல்றேன், மகதி கழுத்துல தாலி கட்டு. நீளமாக பேசி முடித்த தாயின் குரலில் தெரிந்த உறுதியில் ஜீவன் ஒடுங்கி போனான். சொத்தும் பணமும் அவர்களுக்கு ஒரு விஷயமே இல்லைதான். ஆனால் இந்த கிராமத்தோடு உணர்வுகளால் பின்னி பிணைந்துவிட்ட அன்னையின் உணர்வுகளுக்கு ஒரு மகனாய் மதிப்பு கொடுக்க வேண்டியது அவனது கடமை அல்லவா? ஒரு புறம் ராதா, இன்னொரு புறம் பத்மாவதி. அவனுக்கு வேறு வழி இருக்கவில்லை. பெரியவர் நீட்டிய மஞ்சள் கயிறை நடுங்கும் கரங்களால் வாங்கி கொண்டான். ஜீவிதாவிற்கோ உயிர் விட்டு போனது. கைவிட்டு போன காதல் மீண்டும் வந்து சேர்ந்த திருப்தியில் அவள் இருக்க, இப்பொழுது அந்த காதல் மீண்டும் தள்ளி நின்று அவளை பார்த்து கை கொட்டி சிரிக்கிறது. அந்த சிறு பெண்ணால் எவ்வளவு வேதனையைத்தான் தாங்கிக் கொள்ள முடியும்? இதயம் விண்டு விடுவதைப் போல் வலியெடுக்க வேதனையுடன் விழிகளை மூடிக்கொண்டாள். வேண்டாம் ஜீவன். மெலிதாய் முணுமுணுத்து தலையாட்டிய மகதியின் மறுப்பை கேட்கும் நிலையிலெல்லாம் அவனை யாரும் விட்டு வைக்கவில்லையே. என்னை மன்னிச்சிடு பட்டு. இதழசைவில் மன்னிப்பு கேட்டவன் தாலியுடன் அடிமேல் அடியெடுத்து வைத்து அவளை நெருங்க துடிக்கும் இதயத்துடன் விழிகளை இறுக மூடிக்கொண்டாள் பெண்ணவள். அவள் விழி மூடிய தருணம் தனது உள்ளங்கவர் காதலியின் கழுத்தில் மஞ்சள் கயிறை பூட்டி மூன்று முடிச்சிட்டிருந்தான் அந்த காதலன். தொடரும்.